ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சண்டே ஹாலிடே. இப்போ தான் மார்க்கெட் போயிட்டு இந்த வாரம் தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகம், அதனால் இப்போ தான் வீடியோ போட வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க, ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம செடியோட அப்டேட்டை பார்த்துட்டு போவோம். பாருங்க விவர்ஸ், எல்லா செடியும் எவ்வளோ இன்னைக்கு காலையில் கார்ப்பரேஷன் வாட்டர் வந்துச்சு. அதனால் காலையிலே என்ன செஞ்சாச்சு, செடிக்கு மேலே ஃபுல்லும் தண்ணி தெளித்து விட்டாச்சு. அதனால் எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க. என்ன வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, நம்ம செடியெல்லாம் என்ன செய்யுது, இன்னும் ரெண்டு வேளை இப்போ தண்ணி தெளிக்கிறோம்ல, அதனால் எல்லா செடியுமே நல்லா செழிப்பாக இருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். மருதாணி இலையெல்லாம் சாஞ்சிக்கிட்டு போகிறாங்க. இந்த கீழே வச்சுருந்தோம்ல விவர்ஸ் ரெண்டு மிளகா நாற்று, அதில் இங்கே பாருங்கள் எல்லாம் பூ பூத்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அது என்னென்னு பார்ப்போம். இந்த இலைக்கு பின்னாடி ஒரு காய் கிடந்திருக்குது, கத்திரிக்காய். அந்த காய் நான் பார்க்கவே இல்லை, பழுத்துருச்சு பாருங்கள். குட்டியாக இருக்கும் போதே பழுத்துட்டாங்க. அந்த செடியில் என்ன தெரியல, மாப்பூச்சி நிறையா வந்துருச்சு. எல்லாத்தையும் என்ன செய்யணும், இப்போ கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த கத்தாழை இருக்குல்ல, கத்தாழையும் கோமியமும் அதை தெளிச்சு விட்டோம்னா சரி நல்லா கட்டுப்படுத்துரும். என்ன ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காய்கறி கழிவெல்லாம் என்ன செஞ்சுருக்கோம், ஒரு இதில் போட்டு போட்டு வச்சுருக்கோம் மக்க வைக்கிறதுக்காக. அது நல்லா மழை தண்ணி பட்டு நல்லா ஊறி இருக்குது. இந்த பாருங்கள், இதில் ஏற்கனவே நான் சாம்பல் போட்டு எரிச்சேன்ல, அதனால் சாம்பல் இருக்கிறனால என்ன செய்யுது, தண்ணியே பிளாக்காக இருக்குது. இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு இப்போ கொடுத்து விட போகிறேன். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த தண்ணியை தான் எடுத்து தண்ணியில் கலக்கி என்ன செய்ய போகிறேன், கொடுத்து விட போகிறேன். ஏற்கனவே சாம்பல் இருந்தனால தான் அப்படி தண்ணி இந்த கலராக இருக்குது. அது இல்லாமல் நம்ம காய்கறி உரம்லாம் போட்டு வச்சோம்னாலே தண்ணி இப்படி தான் கலர் மாறும். இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு அடி உரமாக கொடுத்து விட போகிறேன். இதை கொடுக்கும்போது செடியை வந்து காய்கறி கழுவி ஊற்றும் போது செடி நல்லா சிறப்பாக வரும். எல்லா செடியுமே நல்லா சூப்பராக வரும். இந்த காய்கறி செடி, பூ வகைகள் எல்லாத்துக்குமே என்ன செய்ய போகிறேன், இதை தான் கொடுத்து விட போகிறேன். எங்களுக்கு ஒரு கத்திரிக்காய் இருக்குது விவர்ஸ், அதையும் நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த இருக்குது பாருங்கள், இதுலையும் அப்புறம் எல்லாம் இந்த வெயில்னால் பூச்சி தாக்குதல் இருக்குது. நம்ம இயற்கை உரம் தானே கொடுக்குறோம். இது நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பழுக்கலானா கத்திரிக்காய் நல்லா சூப்பராக இருக்குது. பாவக்காய் செடியிலையும் பாருங்கள், அங்கங்கே குட்டி குட்டியாக பாவக்காய் தொங்குறாங்க. எல்லாம் பெருசாகிறதுக்கு ஒரு வாரம் ஆகுது வியூவர்ஸ். காய் போட்டு ஒரு வாரம் ஆகுது. நிறைய பிஞ்சு விட்ருக்குது. குட்டி குட்டியாக பிஞ்சுகளாக கிடக்கு, உள்ளே உள்ளே கிடக்கு. அதேமாரி நித்தியமல்லி நிறைய மொட்டு விட்ருக்காங்க. எல்லாத்துலேயும் மேலே மேலே இந்த வருங்க குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக மொட்டு வந்திருக்கு பாருங்க. நல்லா நீளமாக போகிறாங்க. எல்லாத்துலேயும் நீள நீளமாக வந்து வந்து உங்களை எவ்வளோ நீள நீளமாக நீட்டியிருக்கு பாருங்க. அவ்வளோத்துலேயும் முனையில் ஃபுல்லும் என்ன செய்யுது, மொட்டு வருது சுற்றி. நித்தியமல்லி மேலே தான் பாவக்காய் கொடியும் போயிருக்கு. நித்தியமல்லிலையும் மொட்டும் வச்சுருக்குது. நம்ம இயற்கை உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ல, கொடுக்கறனால செடி நல்லா சிறப்பாக தான் இருக்கும். நீங்களும் அதனால் கூடுமான வரைக்கும் இயற்கை உரமே கொடுங்க செடிகளுக்கு. செடி நல்லா சிறப்பாக இருக்கும், நிறைய காய் விடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. அதோட நம்ம வளர்ப்புகளுக்கு என்ன செஞ்சுருக்கோம், ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுலேயுமே ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காமெடியாக இருக்கும் எங்கள் வளர்ப்புகள் செய்கிறத பார்க்கும்போது. எனக்கே வீட்டில் விளாண்டு ஜாலியாக அது கூட தான் என்ன செய்யுது, செடிகள் போக அது கூட தான் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் எல்லோரும் சின்ன சின்ன செடிகள் வளங்க, இல்லை ஒரு பெட்ஸாவது வளங்க. நல்லா லைஃப் நல்லா ஸ்மூத்தாக ஹாப்பியாக போகும். Thank you.